நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தர் நம்மை அழைத்ததை நிறைவேற்றுவோம் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 43வது வசனத்திற்கு என்னுடன் திருப்பிக் கொள்ளுங்கள். அங்கு இயேசு கிறிஸ்து ஒரு இறுதி உவமையை கற்பிக்கிறார். உங்கள் புரிதலின் கண்களை திறக்கக்கூடிய அந்த ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எஜமான் வரும்போது அப்படியே செய்கிறவனாய் காணப்படுகிற ஊழியக்காரன் பாக்கியவான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய எஜமானரால் கொடுக்கப்பட்ட ஒன்றுக்கு மேற்பட்ட நல்ல திறன்கள் நம் அனைவருக்கும் உள்ளன. வாழ்க்கையில் நாம் சந்தித்த பல பிரச்சனைகளின் காரணமாக இந்த திறன்களை நாம் மறந்துவிடவோ புறக்கணிக்கவோ முனைகிறோம். சில நேரங்களில் நாம் நம் வாழ்நாள் முழுவதையும் செலவிட்டு அதை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறோம். கர்த்தர் அவருக்காக என்ன செய்ய என்னை அழைத்திருக்கிறார், அவர் நமக்காக ஒதுக்கி வைத்திருப்பதை நாம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புவதால் நாம் அதை கண்டுபிடிக்க வேண்டும். பூமியில் உள்ள ஒவ்வொருவரும் செய்ய அழைக்கப்படுகிற ஒரே விஷயம் என்று மத்தேயு 7வது அதிகாரம் 21வது வசனத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இது கர்த்தரின் சித்தம் என்று குறிப்பிடப்படுகிறது. அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் திறனை நம் வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோம். இந்த வாழ்நாளில் தேவ சித்தத்தை செய்கிறவர்கள் மட்டுமே பரலோகத்திற்கு தகுதியுடையவர்கள். கர்த்தர் உங்களை என்ன செய்ய அழைத்துள்ளார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவரது கிருபை இந்த வாழ்க்கையில் அவரது திட்டங்களையும் நோக்கங்களையும் நிறைவேற்ற உங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது. பூமியில் வாழும் ஒவ்வொரு நபரிடமும் அவருக்கு ஒரு தனிப்பட்ட சித்தம் உள்ளது. அதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். நாம் கண்காணிப்பாளர்களாக அழைக்கப்பட்டால் வருகிறவர்களுக்கு அவருடைய வார்த்தையை கூற நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை தவிர மற்றவைகளில் நேரம் செலவிடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. தச்சருடைய மொழியில் கூறப்போனால், நம் தேவன் ஒரு சாப்பாட்டு மேஜையை வடிவமைக்குமாறு கேட்டால் நாம் தொடர்ந்து ஒரு ஆடை அலங்கார மேஜையை உருவாக்க கூடாது. செய்யும்படி அவர் நம்மை அழைத்ததை நாம் தொடர்ந்து செய்வோம். நம்முடைய அழைப்பையும் நோக்கத்தையும் நாம் கண்டுபிடிக்காவிட்டால் நாம் நித்திய வாழ்க்கைக்கு தகுதி பெற முடியாது என்பதை கர்த்தர் மிகவும் தெளிவுபடுத்தியுள்ளார். அப்போஸ்தலன் பவுல் ரோம கிறிஸ்துவர்களுக்கு எழுதிய நிருபத்தில், அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று கூறுகிறார். ரோமர் 12வது அதிகாரம் 1வது வசனம். உபவாசம் மற்றும் ஜெபத்தின் மூலம் உங்கள் ஆவிக்குரிய மனுஷனை கூர்மையாக்கி கடினமாக இல்லாவிட்டாலும் புத்திசாலித்தனமாக வேலை செய்யுங்கள். நம்முடைய திறன்களையும் தகுதிகளையும் நாம் கூர்மைப்படுத்தாவிட்டால் கர்த்தர் நம் வாழ்க்கையில் வைத்திருக்கும் ஆவிக்குரிய பொறுப்பை நம்மால் நிறைவேற்றவே முடியாது. பரிசுத்த ஆவியானவரே உங்களை வழி நடத்துவாராக. தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.